Sundara Mahadevi YouTube channel அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாசம் பிறந்தாச்சு. மார்கழி மாசம் அப்படின்றது இறை வழிபாட்டுக்கு உகந்த ஒரு புண்ணிய காலமாக இருக்கிறது. அதாவது நமக்கு ஒரு வருடம் அப்படின்னு சொன்னா அது 365 நாள், 365 நாள் சேர்ந்தது ஒரு வருடம். இது தேவர்களுக்கு ஒரு நாளாக இருக்கிறது. மனிதர்களுடைய ஒரு வருட காலம் தேவர்களுக்கு ஒரு நாளாக இருக்கிறது. நம்முடைய 6 மாத காலம் தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், நம்முடைய இன்னொரு 6 மாத காலம் தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் இருக்கிறது. அதாவது தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரையும் உத்தராயணம்னு சொல்லக்கூடிய காலமாகவும், ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரையும் தட்சிணாயான காலம் என்று சொல்லக்கூடியதாக தேவர்களுக்கு இருக்கிறது. அதாவது இப்போ நமக்கு பிரம்ம முகூர்த்த காலம்னு சொன்னா அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன்பாக வைகறை பொழுது என்று சொல்லக்கூடிய 4 மணியில இருந்து 6 மணி வரையும். அதே மாதிரி தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. நாம எப்படி காலையில அதிகாலையில எழுந்திருச்சு இறைவனை வழிபாடு பண்றோமோ அது மாதிரி தேவர்களும் அவங்களுடைய பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல எல்லா இறைவனையும் சென்று வழிபாடு செய்வார்கள். அப்படி தேவர்களே வழிபாடு செய்யக்கூடிய இந்த காலத்துல நாமளும் வழிபாடு பண்ணா இறைவனுடைய பரிபூரண அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதம்னு சொன்னாலே திருப்பாவை திருவெம்பாவை தான் எல்லா இடங்கள்லயுமே ஒலித்து கொண்டிருக்கும். நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல கூட காலையில திருப்பாவை திருவெம்பாவை பாடல் தான் ஒலிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்துல எல்லோருமே அதிகாலையில எழுந்திருச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்காவது சென்று வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இறைவனுடைய அருளை நமக்கு தரும். தொடர்ந்து இந்த மார்கழி மாசத்துல திருப்பாவை திரு எம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டி இருக்கிறது. நம்ம தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். Sundhara Mahadevi யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மாணிக்கவாசக பெருமான் ஒவ்வொரு திருத்தலங்களுக்காக செல்கிறார். அப்போ திரு அண்ணாமலைக்கு போறார். திரு அண்ணாமலையில பெண்கள் எல்லோரும் பாவை நோன்பிருந்து நீராடி இறைவனை வழிபாடு பண்றாங்க. இதை பார்த்த உடனே திருவெம்பாவை திரு எம்பாவை என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்களை பாடுறார் மாணிக்கவாசக பெருமான். அந்த பாடல் விளக்கங்களை நாம சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டியும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிவோர் வீதியாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதேயன் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
நீராடுவதற்காக செல்லக்கூடிய தோழிகள் எல்லோரும் அவங்க வீதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய தோழிகள்லாம் ஒரு தோழி வர்றேன்னு சொன்னவ தூங்கிட்டு இருக்கா. அதனால அவளை எழுப்புவதற்காக அவ வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. அப்படி அவளுடைய வீட்டு வாசல்ல நின்று அவளை உறங்கி கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்புறாங்க. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டியும் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் அப்படின்றாங்க. மாணிக்க வாசக பெருமான் திரு அண்ணாமலையில இந்த பாடல்களை பாடுவதால முதல்ல அண்ணாமலையாருடைய சிறப்பை சொல்லி ஆரம்பிக்கிறார். திரு அண்ணாமலையார் மண்ணிற்கும் விண்ணிற்குமாக அப்படி ஜோதி சொரூபமாக, ஜோதி பிளம்பாக, ஆதியும் அந்தமும் இல்லாமல் அடிமுடி காண முடியாத அளவிற்கு ஒரு பெரும் ஜோதியாக தோன்றினாள் அல்லவா. அதனால அந்த ஜோதிய, அதனால அந்த அண்ணாமலையாருடைய சிறப்பை சொல்லி முதல்ல ஆரம்பிக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை, அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலையாரை யாம்பாட கேட்டியும், அப்பேற்பட்ட பெருமானை நாங்கள்லாம் பாடிட்டு இருக்கோம். இதை கேட்டும் நீ தூங்கிட்டு இருக்கியே, மாதே வளருதியோ, இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கிறியே, வன்செவியோ நின் செவிதான் அப்படின்னா உன்னுடைய காது என்ன இரும்பு காதா? நாங்க இவ்வளவு பேரும் பாடிட்டு இருக்கோம், இதை கேட்டும் நீ தூங்கிட்டு இருக்கே. வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ, வாழ்த்தடங்கன்னா நல்ல வாள் மாதிரி அழகான கண்களை உடையவளே, நீ என்னடானா இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, நாங்க எல்லோரும் உன்னுடைய பெருமையெல்லாம் பாடிட்டு இருக்கிறோம், இது உன் காதுல விழலையா, நீ உன் காது என்ன இரும்பு காதா, நீ என்ன செவிடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அடுத்து சொல்றாங்க, மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிவோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் அப்படின்றாங்க. ஏதேனுமாகால் கிடந்தால் என்ன எண்ணி அப்படின்றாங்க. அதாவது நாங்கள் எல்லோரும் வீதியிலே வந்து கொண்டிருந்தோம். அப்போ ஒரு தோழி ஒருத்த வீட்டுல போதார் அமளினா கட்டில், இந்த கட்டில்ல அவ தூங்கிட்டு இருந்தா. நாங்க வீதியில செல்லும் பொழுது அந்த மகாதேவனுடைய திருவடி பெருமைகளை பாடிக்கொண்டே சென்றோம். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிவோர், அப்படி மகாதேவனுடைய பெருமையெல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டே சென்றோம். இத கேட்டுட்டு இருந்தா, அப்படி கேட்டுட்டு இருந்த அவ என்ன பண்றா, கட்டில்ல அப்படியே உருண்டு பிறல்றானாம். அப்படியே அந்த சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் கேட்டு கேட்டு அதுல அப்படியே மெய் மறந்து விம்மி விம்மி அப்படி அழுறாளாம். அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க, மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போல் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. நாங்க வீதியில செல்லும் பொழுது அவருடைய பெருமையெல்லாம் பாடிக்கொண்டே போனோம். அதை கேட்ட அந்த தோழி என்ன பண்றா, அப்படியே விம்மி விம்மி மெய் மறந்து போய் அதை அப்படியே கேட்டுட்டே இருக்கிறாராம். போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன், அப்படியே அந்த கட்டில் அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் புரள்றாராம். அப்படி புரண்டு புரண்டு அப்படி விம்மி விம்மி அவருடைய பெருமையெல்லாம் கேட்டு கேட்டு மெய் மறந்து அழுது கடைசியில என்ன பண்றா, அந்த கட்டில இருந்தே கீழே விழுந்துட்டான். அப்படி விழுந்து அப்பயும் அவருடைய பெருமையெல்லாம் கேட்டு கேட்டு அதை நினைச்சு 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 மெய் மறந்து இருக்கிறாளாம்.
அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. போதார் அமளியின்மை நின்றும் புரண்டு எங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே. அதை அப்படியே நினைச்சுக்கிட்டே இருந்தா அவ அப்படி அந்த தோழி என்னடானா அப்படி இருக்கிறான். நீ என்னடானா நாங்க எல்லோரும் உன் வீட்டு வாசல் முன்னால நின்னு அந்த ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை பாடிட்டு இருக்கோம், அதை கேட்டும் நீ தூங்கிட்டு இருக்கிறியே, உன்னுடைய காது என்ன செவிடா, அது என்ன இரும்பு காதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏதேனுமாக கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். அந்த தோழி என்னடானா வீதியில நாங்க செல்லும் பொழுது பாடின பாட்டை கேட்டு மெய் மறந்து போயிருக்கிறா. நீ என்னடானா உன் வீட்டு வாசல் முன்னால நாங்க நிற்கிறோம், நின்னு அவருடைய பெருமையை பாடிட்டு இருக்கோம், அதை கேட்டும் நீ தூங்கிட்டு இருக்கிறியே, உன் காதென்ன இரும்பு காதா, நீ என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த தோழிகள்லாம் சொல்றாங்க. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து இது போன்று திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.